அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ரவா லட்டு எப்படி பண்ணலாம் அப்படின்றதாங்க பார்க்க போகிறோம். நம்ம நார்மலாக ரவா லட்டு பண்ணும்போது நெய் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம். நெய் ஊற்றி தான் நம்ம ரவா லட்டு சூடோடு பிடிப்போம். ஆனால் இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே இல்லை. இந்த ரவா லட்டு பண்ணுறதுக்கு நெய் கொஞ்சம் கூட நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் அதை விட ரொம்பவே சூப்பராக இருக்கும். யார் வேணாலும் ட்ரை பண்ணலாங்க. நெய் ஒரு சொட்டு நெய் கூட நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. நல்லா சாஃப்டாகவே இருக்குது. நீங்களே பாருங்கள். இந்த ரவா லட்டு வந்து ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ரவை லட்டு பண்ணும்போது அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும். இந்த ரவை வந்து நல்லா வறுக்கணும். கலர் எதுவும் சேஞ்ச் ஆகக்கூடாது. சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வறுக்கணும். சிம்லேயே வச்சு வறுத்தீங்க அப்படின்னா கலர் எதுவும் சேஞ்ச் ஆகாது. நல்லா வாசமும் வரணும். அந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் ஆகும் நல்லா வறுப்படுறதுக்கு. நல்லா வறுத்தா மட்டும்தான் இந்த ரவை லட்டு நல்லா இருக்குங்க. சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. கலர் எதுவுமே சேஞ்ச் ஆகலை. நல்லா நல்ல வாசம் வருதுங்க. இப்போது நம்ம ரவை லட்டு பண்ணுறதுக்கு நெய் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த ரவை லட்டு பண்ணுறதுக்கு நெய் எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லிட்டேன் இல்லையா. நம்ம நெய்க்கு பதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா பால் ஆடை இருக்கு இல்லையா, அதான் சேர்க்க போகிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் ஆடை எடுத்திருக்கேன். அதை நம்ம சேர்க்க போகிறோம். 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்கலாம், நல்லாவே இருக்கும். எந்த அளவுக்கு பாலாடை சேர்க்குறீங்களோ அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஒரு கப் ரவைக்கு சேர்க்கலாம். நான் ஃபுல்லாகவே காமிச்சிருக்கேன், கட் பண்ணால் ஃபுல்லாகவே காமிச்சிருக்கேன். இந்த பாலாடை வந்து எல்லா ரவையிலும் இருக்க மாதிரி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வீடியோ மட்டும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரன் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக காமிக்கணும் அப்படின்றதுக்காக எதையுமே கட் பண்ணாமல் காமிச்சிருக்கேன். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது முதவே காய்ச்சின பால் எடுத்திருக்கேன். பால் வந்து நல்லாவே ஆறிடுச்சு. இங்கே பாருங்கள், ஸ்பூனில் எடுத்து ஒரு 4 ஸ்பூன் இந்த மாதிரி ஸ்பூனில் ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் பால் சேர்க்கணும், மொத்தமாக சேர்க்கக்கூடாது. பால் வந்து மொத்தமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா ரவை வந்து வெந்துடும். அந்த மாதிரி நமக்கு ரவை வேகக்கூடாது. நமக்கு ரவை லட்டுக்கெலாம் எப்படி ரவை இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கணும். அதனால தான் இந்த மாதிரி பால் சேர்க்குறோம் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ ரெண்டாவது தடவை 4 ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த பால் வந்து நல்லா கலந்து விடணும். கலந்துட்டதுக்கப்புறம் தான் அடுத்த தடவை நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ 2 தடவை சேர்த்துருக்கோம் இல்லையா, இப்போ மூணாவது தடவை சேர்க்க போகிறோம். வீடியோ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரன் பண்ணியிருக்கலாம், உடனே உடனே சேர்க்குற மாதிரி இருக்குது. நல்லா கலந்துட்டதுக்கப்புறம் தான் சேர்க்குறேன். மூணாவது தடவை சேர்த்துட்டோம் இல்லையா. இப்போ நட்ஸ் சேர்க்குறேன். பாதாம், முந்திரி, திராட்சை மூணுமே எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ அந்த நட்ஸை நீங்கள் எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு இதே நல்லா கலந்து விட்டுருங்க.
இதே நல்லா கலந்துட்டோம் இல்லையா? இப்போது நாலாவதவ 4 ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டாச்சு. இப்போது லாஸ்ட்டில் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் எடுத்திருக்கேன். அதை நம்ம சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஃபுல் ப்ராசஸ்மே அடுப்பு வந்து சிம்மில் வச்சு தான் பண்ணணும். இப்போ நல்லா கலந்துட்டாச்சு. இது வந்து ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இப்போது லைட்டாக சூடாக இருக்கும், ரொம்பலாம் சூடாக இல்லை, கொஞ்சம் ஆறிடுச்சு. ரவை பாருங்கள், நல்லா உதிரியாகவே இருக்குது. இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரையை பவுட்ரு பண்ணதுக்கப்புறம் அளந்து எடுத்திருக்கேன். அதை நம்ம சேர்க்க போகிறோம். ரவை வந்து ரொம்ப ஆற விட்டுறக்கூடாது, லைட்டாக சூடாக இருக்கணும். இந்த சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் இந்த சூட்லேயே இந்த சர்க்கரை இலக்கி நமக்கு பிடிக்கிற மாதிரி வரும். நல்ல சூட்லேயே நீங்கள் வந்து சர்க்கரை சேர்த்திங்க அப்படின்னா அந்த சர்க்கரை கொஞ்சம் இலக்கி வரும்போது ஈஸியாக பிடிச்சிடலாம். ரொம்ப எனக்கு சூடாலாம் பிடிக்க முடியாது, அப்போது என்ன பண்ணலாம் அப்படின்றவங்களுக்காக தான் இந்த மாதிரி ஒரு வீடியோ. லைட்டாக சூடாக இருக்கும்போது இந்த சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது அந்த பால் இருக்கு இல்லையா, அதே பால் வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம வந்து லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு நல்லா சூட்டோடய லட்டு பிடிக்க முடியும் அப்படின்னா நல்லா சூடாக இருக்கும் போதே நீங்கள் சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்திங்கன்னா உங்களுக்கு வந்து லட்டு பிடிக்க ஈஸியாக வந்துடும். எனக்கு சூடாலாம் பிடிக்க முடியாதுப்பா, ஆனால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் பிடிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லைட்டாக சூடாக இருக்கும்போது சர்க்கரை சேர்த்து கொஞ்சமாக பால் தெளிச்சுட்டு இந்த மாதிரி இப்போ லட்டு பிடிச்சிடலாம். உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். பாருங்கள், நம்ம வந்து நெய்யே சேர்க்காம நம்ம வந்து ரவை லட்டு பண்ணிட்டோம். ரவை லட்டு பண்ணோம் அப்படின்னா நெய் சூடு பண்ணணும், அந்த சூட்டோடு தான் பிடிக்கணும், அந்த மாதிரி நிறையா இருக்குது. ஆனால் நம்ம அதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் சூப்பராக ஈஸியான மெத்தடில் ரவை லட்டு பண்ணிட்டோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம லட்டுவும் பிடிச்சாச்சு. நம்ம பால் சேர்த்துருக்கனால நீ வெளியே வச்சுன்னா சீக்கிரமாக கெட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு வாரம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். ஏர்டைட் பாக்ஸில் வச்சுட்டு லட்டுவும் பிடிச்சிட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக்கும் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். ப்ளீஸ் லட்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு அப்படின்னு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் இந்த மாதிரி ஸ்வீட் பிடிக்குன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ அந்த லட்டுக்கு பக்கத்துலேயே காமிச்சிருக்கேன், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நெய்யில் செஞ்ச மாதிரி இருக்குது, ஆனால் நம்ம நெய்யே சேர்க்கவே இல்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாமே வீட்டில் இருக்க பொருட்கள் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா ப்ளீஸ் நான் முதல் சொன்ன மாதிரி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அதே மாதிரி சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.